தாவேக்காலாம் என்ன மாதிரி கட்சிப்பா? இப்படி நான் சொல்லலைங்க, உயர்நீதிமன்ற நீதிபதி இப்படி சொல்லி விஜய் அவர்களை கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலையும் சரி, சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் சரி விஜய் அவர்களோட கேஸ் தாங்க வந்து போச்சு. இதுல காலையில கூட தமிழக அரசுக்கு வந்து சரமாரியா நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதை வந்து பார்த்துட்டு தவெக தொண்டர்கள் வந்து பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா, நீதிபதியே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல என்ன வேணும், இப்பயாவது விஜய் மேல எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு பல பேர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கலங்க. ஏன்னா இதே சென்னை உயர்நீதிமன்றம் விஜய பார்த்து சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இல்ல சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் முதலமைச்சர்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்ல இருந்து பிரதமர்ல இருந்து எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. பல பேர் வந்து அந்த ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. ஆனா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கூட இந்த ஒரு கூட்டத்தை நடத்தின தவெகவினர் அந்த சம்பவ இடத்துக்கு போகவே இல்லை. விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டாரு, அதுல அவர் வருத்தம் கூட தெரிவிக்கல. அதனால இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு ஒரு தலைமை பண்பே கிடையாது அப்படின்னு இந்த மாதிரி நீதிபதி கிழிச்சு தொங்க விட்டாருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம நீதிபதி என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, இப்ப இந்த சம்பவம் நடந்து இவ்வளோ நாள் ஆச்சு, ஏன் இந்த சம்பவத்துல வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அதுவும் இந்த சம்பவத்துல ரெண்டே பேரை தான் வந்து கைது பண்ணிருக்கீங்க. இதுலயும் நான் கூட ஒரு வீடியோல வந்து பார்த்திருந்தேன், விஜயோட பரப்புரை வாகனம் பக்கத்துல ரெண்டு ரசிகர்கள் வந்து விழுகிற மாதிரி வந்திருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது கூட நீங்க ஏன் விஜய் அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணல, அவரோட பரப்புரை வாகனத்தை நீங்க ஏன் பறிமுதல் பண்ணல? ஏன்னா விஜய் அவர்களுக்கு மட்டும் தனி சட்டமா இருக்கு, அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு இந்த மாதிரி நீதிபதி சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் மேல இந்த அளவுக்கு சரமாரியான கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே தாவேகாவினரோட மௌனம் தாங்க. ஏன்னா கரூர்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க நியாயப்படி என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, இந்த விஷயத்துல எங்க மேல எந்த தப்புமே கிடையாது, அதனால இந்த பிரச்சனையை நாங்க ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இவங்க மேல இவ்வளோ கேள்விகள் வந்திருக்காது. கரூர்ல அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கூட விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு போலனா கூட பரவாயில்ல, மற்ற செகண்ட் லெவல் லீடர்ஸோ யாரோ வந்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் அங்க பாதிக்கப்பட்டவங்க கூட வந்து நின்றுக்கணும். ஆனா எதையுமே வந்து இவங்க பண்ணாதனாலதான் இது வந்து விஜய் அவர்களுக்கு பெரிய நெகட்டிவா மாறி இந்த அளவுக்கு வந்து கேள்விகளை அவர் மேல வந்து முன் வச்சிருக்காங்க. இதையெல்லாம் விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி விஜய் அவர்கள் வீடியோல என்ன சொல்லியிருந்தாரு, நான் இந்த ஆபீஸ்ல தான் இருப்பேன், நீங்க என்னைய என்ன வேணா பண்ணிக்கோங்க, தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா தவெக கட்சியோட பொதுச் செயலாளர் தரப்புல இன்னைக்கு என்ன வாதத்தை முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, முன்ஜாமீன் கேட்டதுக்கு எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. அதாவது அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த நிகழ்ச்சியை நீங்க தானே வந்து ஏற்பாடு பண்ணீங்க, இந்த விஷயத்துல உங்களுக்கு பொறுப்பு இல்லையான்னு கேட்டதுக்கு அவரோட தரப்பு வாதம் என்ன முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்ல, நான் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரே இல்ல, கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரு, அதை தான் அவரை கைது பண்ணிட்டீங்களே, இப்படி இருக்கும்போது அடுத்து எங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு இந்த மாதிரி அவரோட தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, விஜய் அவர்கள் நான் வந்து கட்சி ஆபீஸ்ல தான் இருப்பேன், என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் கட்சியோட பொதுச் செயலாளர் எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்றாரு. பாருங்க எந்த அளவுக்கு நிலைமை வந்து மோசமா இருக்குன்னு. அதனால இனிமேலாவது தவெகவினர் இந்த ஒரு விஷயத்த கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.